அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுந்தரபாண்டிக்கு பாண்டியம்மா வெளியில் வந்து யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பேசுகிறாங்க. இதை பாருல சவுந்தரம், வீட்டில் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி அடிக்கிட்டு இருக்கிறாளுங்க. அடே அப்பா, ஹாலாக்கு என்ன போடு போடுறா, அந்த பாக்கியம் கூட என்ன தலைகீழா நின்றுக்கிட்டல அந்த வீராவை கூப்பிட்றா. அது மட்டுமா, போலீஸ்காரி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கா.
இந்த
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ வீடேறி வந்து அவளை கூட்டிகிட்டு போனேன்னா தான் அவள் உன்னோட வீட்டில் வந்து சிவபாலன் கூட பொழைப்பான்னு வேற சொல்கிறாங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா அவங்கெல்லாம் வெறும் ஆசைதாக்கா, இருக்கட்டும் இருக்கட்டும், இப்படியெல்லாமா சொல்கிறாளுங்கிறாங்க. அடா ஆமா தம்பி. ஏய் சவுந்தரம், இன்னொன்னு சொன்னா அதையும் கேளு. இந்த வீணா போன வீரா என்ன செஞ்சா தெரியுமா? அந்த வீணா போன வைகுண்டத்துக்கிட்டையும் அந்த வெறும்பைய சண்முகத்துக்கிட்டையும் நீ வந்து வீராவை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வையின்னு கெஞ்சணுமாமே. கெஞ்சினா தான் அவன் அண்ணக்காரன் அனுப்பி வைப்பானா, இவளும் நம்ம வீட்டுக்கு வருவாளாம். வீணா போன குடும்பத்துக்கு இப்படி வெறும் ஆசை வேற இருக்காங்கிறாங்க. அடா ஆமாண்டா, அதுலேயும் இந்த சண்முகம் என்ன சொன்னான் தெரியுமா? ஆமாம், உன் மாமனார் வீடேறி வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன்னை கூப்பிட்டா தான் நான் விடுவேங்கிறேன்.
அக்கா
இந்த ஜென்மத்தில் அது நடக்கவே நடக்காது, அந்த வீரா அங்கேயே தான் கிடக்க போறாங்கிறாங்க. அடா ஆமாண்டா, நானும் நினச்சிட்டேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதே என்ன, நீ வந்து இந்த வீட்டில் வந்து அவளை கூப்பிடவும் மாட்டே, அந்த வீட்டுக்கு வாழவும் வரமாட்டான்னு எனக்கு தெரியுமேங்கிறாங்க பாண்டியம்மா.
அவ
தெரியல, நான் பேசுறது யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சுட்டா பிரச்சனையாயிடும், நான் ஃபோனை கட் பண்ணுறேன்னு பாண்டியம்மா ஃபோனை கட் பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளே சண்முகம் குழந்தைய எடுத்து கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
குழந்தைக்கு
ராக்கெட் வாங்கி தரேன், அதில் நம்ம பறக்கலாம், விண்வெளியெல்லாம் பார்க்கலாம், கைக்கு காதுக்கு எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு நகையாக போட்டு பார்க்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஆசாசியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க சண்முகம். இதையெல்லாம் பார்த்து பரணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னடா உன் தோள் மேலே படுத்த குழந்தை அப்படியே தொங்கிருச்சுங்கிறாங்க. ஆமாம், தாய் மாமா மாடி சுகம்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதான் போல இருக்குங்கிறாங்க. ஆமாம்மா, இதுக்கு தான் தாய் மகனாகணுங்கிறாங்க. ஆமாண்டா, தாய் மகனு ஆசைப்படுறேன், ஆனால் எப்போ தான் தகப்பனாகணும்னு ஆசைப்படுவியோ அது எனக்கு தெரியல. சரி குழந்தைய கொண்டு தூக்க வைக்கிறேங்கிறாங்க பரணி.
உன் தங்கச்சி இல்லை வீர வேற இன்னும் இங்கே இருக்கா, அவள் போகவே மாட்டேன்னு சொல்கிறா. எங்கள் அப்பா கூப்பிட்டா தான் போவேன்னு சொல்கிறா. எங்கள் அப்பா கூப்பிடும்போது அவள் போக மாட்டேன்ட்டா, இவ போகணும்னு நினைக்கும் போது எங்கள் அப்பா கூப்பிட மாட்டேங்கிறாரு.
எப்போ
சரி பண்ணி நீ அவளை அனுப்பி வைப்பேயோ, அதுக்கப்புறம் தான் நமக்கு குழந்தைன்னு நீ வேற சொல்கிற. ஆனால் இதெல்லாம் எப்போ நடக்குன்னு எனக்கு தெரியலடாங்கிறாங்க பரணி. அதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்கும் பாருங்கிறாங்க. எப்படிடா சொல்கிற, நடக்கும்னு சொன்னால் எப்படி நடக்கும்னு கேட்கும்போது, ஆமாம் கண்டிப்பாக உங்கள் அப்பா வந்து வீராவை கூப்பிடுவான், வீராவும் போவான் பாருங்கிறாங்க. என்னடா சொல்கிற, எங்கள் அப்பா வந்து கூப்பிடுவாரு, திரும்ப வீரா போவா, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு போச்சுடா, நீ என்னமோ சொல்லிட்டு இருக்க, எனக்கு அதில் நம்பிக்கையே இல்லைங்கிறாங்க. டேய் உங்கள் அப்பனை நம்புறியோ நம்பலையோ, ஆனால் இந்த சண்முகத்தை நீ நம்புறியாங்கிறாங்க. உன்னை நம்புற விஷயத்தான் என்னால் நம்பவே முடியலைங்கிறாங்க.
ஆனால் நீ
கண்டிப்பாக உங்கள் அப்பா வருவான் பாரு, வீராவை கூட்டிகிட்டு போவாங்கிறாங்க. இது கேட்ட பரணி சரி அப்படி நடந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பொழுது விடிஞ்சதும் சிவபாலன் வீராவுக்காக காத்திருக்காங்க. வீரா வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது, வீரா கொஞ்சம் நில்லுங்கிறாங்க. ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, எதுக்குடா என்னை தடத்தில் குறுக்காட்டி நிறுத்தி பேசிக்கிட்டே இருக்கேங்கிறாங்க. என்ன செய்யறது வீரா, 5 நிமிஷம் மட்டும் நான் சொல்கிறத கேளுங்கிறாங்க.
ஒரு
உங்ககிட்ட நீ பேச வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு வீரா, தெரியாமலோ உன் கழுத்தில் நான் தாலியை கட்டிட்டேன், ஆனால் நீ என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு இவ்வளோ பிடிவாதமாக இருக்க, எதனால, ஏன் என் மேலே உனக்கு காதலே இல்லையா?
தெரிஞ்சோ
நான் உன்னை காதலிக்கிற வீராங்கிறாங்க. எனக்கு அந்த காதல் இருக்குது. இங்கே பாரு, அப்பா வீடேறி வந்து எங்கள் அண்ணனையும் எங்கள் அப்பாவையும் மதித்து என்னை கூப்பிட்டா மட்டும்தான் நான் உன் கூட வருவேங்கிறாங்க.
உங்க
என்னல வீரா எப்படி சொல்கிற? நான் தான் உருகி உருகி உன்னை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீ எங்கள் அப்பாவை காரணம் காட்டி என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்கிறீங்க. இதுக்கு இடையில நான் என்ன செய்வேன்?
கொஞ்சம்
மனசை மாற்றிக்க கூடாதான்னு வீரா கிட்ட கேட்குறாங்க. இதை பாருடா சிவபாலா, உங்கள் அப்பா எங்கள் அம்மாவையும் சரி எங்கள் அண்ணனையும் சரி எவ்வளவு கேவலமாக பேசிக்கிட்டே இருக்காரு. நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருந்த. சூடாமணி பெத்த பிள்ளைன்னா அவ்வளவு கேவலமாக அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் எங்கள் அண்ணனை எப்போ பார்த்தாலும் வெறும் பயம் வெறும் பயம்னு சொல்கிறாரு. ஊரே எங்கள் அண்ணனை பிரசிடென்ட்னு சொல்லி எவ்வளோ பெருமையாக மதிக்கிறாங்க. ஆனால் உங்கள் அப்பா அப்படியா நினைக்கிறாரு? எவ்வளவு அநாகரிகமாக எவ்வளவு கேவலமாக எப்படி என் முன்னாடியே பேசுகிறாரு. இப்படியே காலத்துக்கும் எங்கள் அம்மாவையும் எங்கள் அண்ணனையும் உங்கள் அப்பா திட்டிக்கிட்டே இருப்பார். இது எல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? எங்களுக்குன்னு மானம் ரோசம் எதுவுமே இருக்காதா? நீயே எல்லாமே பார்த்துட்டு தானே இருந்த. உங்கள் அப்பா பேசுறது எல்லாம் நீயும் கேட்டுக்கிட்டு தானே இருந்த சிவபாலா. அதையெல்லாம் தாண்டி அவர் எங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா கிட்டேயும் எங்கள் அண்ணன்கிட்டையும் சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் நான் அந்த வீட்டுக்கு வருவேன்.
இல்லைன்னா
காலத்துக்கும் கேவலமாக இலக்காரமாக எங்களை அவ்வளோ ஈஸியாக என் மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசுவார். அதெல்லாம் என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு வீரா அவங்க முடிவை சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா சிவபாலன் தாங்க முடியல. வீரா, நீங்கள் எல்லாருமே என்னை பந்தை வீசி விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க. உனக்கு எனக்கு இருக்கிற வாழ்க்கை வீணாக போச்சு. இதுக்கப்புறமும் நான் உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு தான். நான் இந்த ஊரை விட்டே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நான் இனிமேல் உன்னை மறந்துடுறேன். நான் இங்கே இருக்க மாட்டேன். உனக்கு இனிமேல் தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். உன்னோட ஸ்டேஷனுக்கும் வர மாட்டேன். நான் கிளம்புற வீரான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏய் சிவபாலா, நீ என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்க வீரா. ஆமால வீரா, நான் மும்பை போகலான் இருக்கேன். அங்கே என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். அங்கே போய் இருந்துக்கிட்டு நானும் வேலை தேடலான்னு இருக்கேன். இனிமேல் நான் இங்கே இருக்கிறதா இல்லை. உனக்கு உங்கள் அண்ணன் முக்கியம்.
நீயும்
எங்கள் வீட்டில் வந்து வாழ மாட்டேன்னு சொல்கிறதுனால எங்கள் அப்பா சவுந்தரபாண்டியும் சந்தோஷமாக இருப்பார். என்னை பற்றி யாருக்கு இங்கே கவலை? அவங்கவுங்க பிடிவாதத்தில் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருங்கன்ட்டு போகிறாங்க சிவபாலன். குட் பை சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கிற சிவபாலனை கண்ணீர் விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீரா. சிவபாலன் வந்ததுமே துணிமணியிலெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்துப்பாண்டி, ஏமா உன் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கா வந்து பாருங்கிறாங்க. யாருடா என்னடா சொல்கிறேங்கிறாங்க. அந்த மக்கு பையன் சிவபாலன் தான் அப்படின்னு. அவன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ எல்லாம் உன்னாலதான்ப்பா, அவன் ஊரை விட்டே கிளம்புறேன்னு சொல்லி துணியில எல்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. இது கேட்டு பதறி போன ஓடி வந்த பாக்கியம், டேய் என்னடா சொல்கிற, அவன் ஊரை விட்டு போறானா அப்படின்ட்டு சிவபாலனை பார்த்து, ஏண்டா டேய் சிவபாலா, டேய் எந்த ஊருடா போற, என்னடா எப்படா வருவேன்னு கேட்குறாங்க. அவன் திரும்பி எல்லாம் வரமாட்டாமா, போய் அங்கேயே செட்டில் ஆகுறேன்னு புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம், அடப்பாவி என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கிற, டேய் சிவபாலா எதுக்காகடா நீ போற, எங்கேயும் போக வேண்டாம்டா, இங்கேயே இருடான்னு கெஞ்சுறாங்க. நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் மும்பைக்கு போகிறேன். அங்கே என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான், எனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறான். நான் வேலையை பார்த்துக்கிட்டு நான் அங்கேயே இருக்கலான்னு இருக்கிறேன். காலையில் ஃப்ளைட்டு, நான் கிளம்பிடுறேங்கிறாங்க. இல்லை சிவபாலா, வீரா இங்கே தாண்டா இருக்கா, நீயும் கவர்மெண்ட் பரீட்சையெல்லாம் எழுதுறேன்னு சொன்னீங்க, ரிசல்ட் எல்லாம் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறியடா, இப்படி இருக்கும்போது நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் விட்டு போனா என்னடா அர்த்தம்னு கேட்குறாங்க பாக்கியம். சிவபாலன் ஊரை விட்டு போகிறத கேட்டு சவுந்தரபாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பொழைக்க தெரிஞ்சவன், இதுதான் சரியான வழி, டேய் சிவபாலா, உனக்கு பணம் வேணும்னாலும் சொல்லு, உன்னோட அக்கௌண்ட்டில் இப்போவே வேணாலும் 20,000 ரூபா போட்டு விட்றேன், நீ இஷ்டத்துக்கு செலவு பண்ணுங்கிறாங்க. அடிச்சு முதல்ல வாயை முடுங்க, பெத்த புள்ள ஊரை விட்டு போகிறேன் நம்மளை விட்டு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், பணம் போட்டுட்டு வெளியே அனுப்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, கொஞ்சம் கூட பெத்த புள்ள மேலே பாசமே இல்லையேங்கிறாங்க பாக்கியம். டேய் சிவபாலா, வீராவை விட்டு தள்ளுடா, இந்த அம்மாவை விட்டு நீ பிரிஞ்சு போயிட்டும் ஆகணுமான்னு கேட்குறாங்க பாக்கியம். நான் எவ்வளவுதான் கெஞ்சிட்டேன், வீரா கிட்ட எத்தனையோ தடவை கெஞ்சி பார்த்துட்டேன், எத்தனை பேர் முன்னாடி என்னை அடிச்சிருக்கா, வெக்கமான ரோசை எல்லாமே விட்டுட்டு மறுபடியும் அவ கூட சேர்ந்து வாழலான்னு நான் கூப்பிடுறேன்.
அவ
ஆனால் அவள் தான் என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு இதுக்கப்புறமா சொல்லிட்டாளே, இனிமே என்னமா இருக்குங்கிறாங்க. என்ட வாழ்க்கைன்னா அப்படிதான்டா இருக்கும், அதுக்காக ஊரை விட்டு கிளம்பிடுவியா? இனிமேல் அவளும் என் கூட வந்து சேர மாட்டேன்னு சொல்லிட்டா, அவளுக்கு அவளோட ஈகோ முக்கியம். இதோ இங்கே நிற்கிறாரே சௌந்தரபாண்டி, இவருக்கு இவரோட ஈகோ முக்கியம். அப்போ என்னோட வாழ்க்கை எங்கே போகிறது நினச்சி பாருங்க எல்லாரும். என்னால் என்ன செய்ய முடியும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, நான் அதை தேடி போகிறேங்கிறாங்க. ஐயோ நான் அம்பிட்டு பாடுபட்டேன்லடா சிவபாலா, கொடுத்த வாக்கு இப்படியா அம்போன்னு போகணும்னு பாக்கி ஒரு பக்கம் கதறாங்க.
நான் இத
பாருமா, வீரா வேற நிறைய கண்டிஷன் போடுறா, இந்த மனுஷன் போய் சண்முக அத்தாங்கிட்ட வீராவை அனுப்பி வைங்கன்னு கெஞ்சணுமா, இந்த ஆள் போய் கேட்பாராங்கிறாங்க சிவபாலன். எங்க பெத்த பிள்ளைக்காக நீங்க உங்க ஈகோவை விட்டு கொடுத்தா தான் என்ன, நீங்க போய் வீராவை கூப்பிட்டா என்ன, அவன் நம்ம வீட்டு மருமக தானே, பெத்த பையனோட வாழ்க்கையை இப்படித்தான் அனுப்புவீங்களான்னு கேட்குறாங்க பாக்கியம். எதுல வாழ்க்கை? அந்த போலீஸ்காரி வெறும் என் தங்கச்சியோட சேர்ந்து வாழ்றதுல ஒரு வாழ்க்கையாங்கிறாங்க சௌந்தரபாண்டி. அவ கூட சேர்ந்து வாழ்னா இந்த குடும்பம் மட்டுமில்லை, இவனோட வாழ்க்கையும் வீணாக போயிடும், நாசமாக போயிடும். டே சிவபாலா, நீ எடுத்திருக்கிற முடிவு உன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல முடிவுங்கிறாங்க சௌந்தரபாண்டி.
இப்படி
ஏன் இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பவும் முன்னேற்றம் தான் சொல்கிறாங்க சௌந்தரபாண்டி. பாத்தியாமா இவர் எப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு பாத்தியில்ல நீ? வீரா பாசத்துக்காக எங்கள் அண்ணன் சொன்னா சரி, எங்கள் அண்ணன் தான் முக்கியங்கிறா.
நீயும்
இவர் ஈகோவுக்காக அவன் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இவர் ஒரு பக்கம் பிடிவாதமாக நிற்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்த்து மத்தியிலையும் நான் தாம்மா மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நமக்கு தேவைதானா சொல்லுமா பார்க்கலாங்கிறாங்க. இங்கே பாருல, டே சிவபாலா எல்லாம் சரியா போயிடும், அம்மா சொல்கிறேன் கேளுடாங்கிறாங்க. எப்படிம்மா சரியாகும்?
இதாகும்
பாருமா, அப்பா என் வாழ்க்கை மேலே அக்கறைப்பட்டு அவர் போய் பேச போகிறதாவும் இல்லை, வீரா இங்கே வரப்போகிறதாவும் இல்லை, இனிமேல் நான் அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது சுத்த வேஸ்ட்டுமா. டேய் உனக்காக வேணா நான் போய் பேசி பார்க்குறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. அதுக்கு போய் ஒரு மொட்டை செவத்துல மோதிக்கலாம், நீ பேசினாலும் வீரா கேட்க மாட்டா, இதை பற்றி யாரும் எதுவும் அவகிட்ட போய் பேச வேண்டாம், என்னோட நம்பிக்கையே போச்சு, நான் கிளம்புறேங்கிறாங்க சிவபாலன். ஏய் நான் சொன்னா கேளுங்கிறாங்க பாக்கியம். இனிமேல் யார் சொன்னாலும் நான் நிற்க மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு துணிகளை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. டேய் ஒத்த ஒட்டு இதே வைராக்கியத்தோட எப்பவும் இருக்கணும்டா. டேய் ஒத்த ஒட்டு அப்பாவை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேடா, உனக்காக நான் எதுக்காகவும் இறங்கி வரமாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நீ யார் பேச்சையும் மதிக்க வேண்டாம், யார் சொன்னாலும் கேட்க வேண்டாம், அப்பா மாதிரியே அப்படியே இருக்கடா, நீ இங்கிருந்து கிளம்பு, உனக்கு அதுதான் நல்லதுங்கிறாங்க சௌந்தரபாண்டி. எக்காரணத்தை கொண்டு திரும்பி ஊருக்கு வந்துடாதடா, உனக்கு செலவுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் அனுப்பி வைக்கிறேன், வேலையே கிடைக்கலனாலும் சரி நீ அங்கே போய் சந்தோஷமா இரு, இந்த போலீஸ்காரியை நினச்சி பார்த்துடாத, போலீஸ்காரியெல்லாம் நமக்கு வேண்டாம்டா, வெளியூர் போய் நீ சந்தோஷமா இருன்னு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போறாங்க சௌந்தரபாண்டி. அந்த மனுஷன் சொல்றதையெல்லாம் கேட்காதடா, உன் மனசை மாட்டிக்கோன்னு கெஞ்சி பார்க்குறாங்க பாக்கியம். முத்துப்பாண்டி எஸ்கிக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்கி குழந்தைய வச்சிருக்கிறதுனால கனி தான் ஓடிட்டு போய் அந்த ஃபோன் எடுத்துட்டு வந்து மாமா தான் ஃபோன் பண்ணுறாரு, குழந்தை தூங்கிட்டாளான்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பாரா இருக்கும், இந்த கண் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
எடுத்ததும் எசக்கி பாப்பா இன்னும் தூங்கலை, தூங்க போகிறாங்கிறாங்க. ஏ அதையெல்லாம் நான் இப்போ கேட்க வரல, முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தேன். சிவபாலன் ஊரை விட்டு போகிறான், மும்பைக்கு போகிறான், பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து கட்டி வச்சிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் குடும்பமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பரணி, வைகுண்டம் எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. என்னது சிவபாலன் மும்பை போகிறானா? ஆமாண்டி, அவனும் 80 நாள் தான் பொறுத்துக்குவான், மனசு கேட்காம இப்போ புறப்பட்டாங்கிறாங்க பாக்கியம். அம்மா இரு போன ஸ்பீக்கரில் போட்டுக்கிறேன்னு சொல்லி ஸ்பீக்கரில் போட்டுட்டு பரணி கிட்ட சொல்கிறாங்க, ஏ சிவபாலன் மும்பை போகிறானா, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போய் செட்டில் ஆக போகிறேங்கிறான், அங்கேயே போய் ஒரு வேலையும் தேடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறானாமா. இந்த பரணி நீ பேசுன்னு கொடுக்குறாங்க. அம்மா சிவபாலன் ஏமா இப்படி பண்ணுறான்னு கேட்குறாங்க பரணி. என்னடி செய்யறது, அந்த வீரா என்னடானா உங்கள் அப்பா வந்து கூப்பிட்டா தான் வருவேன்னு சொல்லிட்டாலுமே அந்த மனுஷனாவது உங்கள் வீடேறி வந்து கூப்பிடுறதாவது, அதான் என் பையன் மனசு வெறுத்து போய் இன்னைக்கு வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு சொல்லி புலம்புறாங்க பாக்கியம். ஏ பரணி, இதெல்லாம் ரொம்ப தப்புல பரணி. வீராவுக்கு சிவபாலனை விட்டா பொறுப்பான மாப்பிள்ளை எவண்டி கெடுப்பான். வீரா சிவபாலன் நல்லவன் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஏன் அவன் வாழ்க்கையை பாழடிக்கிறா? அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்சா அதுக்கப்புறம் அவன் திரும்பி வருவானா?
வீரா
50 பேரும் போய் கூப்பிட்டா கூட அவன் வர முடியாது. சரி முத்துப்பாண்டி, நீ அம்மாவையும் சிவபாலன்கிட்டையும் பேசு, நான் இங்கே ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா உன்னை கூப்பிடுறேன்னு சொல்றாங்க பரணி. எசைக்கு வீராவை திட்டுறாங்க. ஏ வீரா, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? நீ அவங்க கூட சேர்ந்து வாழலேன்னு அவன் பாரு மனசு வெறுத்து போய் இப்போ மும்பை போறேன்னு சொல்லிட்டு இருக்கான், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு எசைக்கு கேட்குறாங்க. போனா போகட்டும், அவன் போகிறத நான் எப்படி தடுக்க முடியுங்கிறாங்க வீரா. ஏ வீரா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அவன் போயிட்டானா உனக்கு எப்படி வாழ்க்கை இருக்கும்?
உன்
வாழ்க்கை வீணா போயிடாதா? உன் கழுத்துல கிடக்கிற தாலிக்கு என்ன பதில்? வீரா கடைசி வரைக்கும் சிவபாலன் கூட சேர்ந்து வாழாமா இப்படி ஒத்த மரமாவே இருக்க போறியாங்கிறாங்க. ஆமா, மாமா வந்து கூப்பிடாதுக்கு முன்னாடி நான் போக மாட்டேன், செத்தாலும் சரி போக மாட்டேன்னு முடிவா இருக்காங்க வீரா. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.